सुधा जलते महितोपनिषत्तहितार्थनिधे हृदये कलये विमलं शरणं भव शङ्कर देशिक मे शरणम्। करुणावरुणालय पालय मां भवसागर दुःख विदूरधृतम् पालय मां भव शङ्कर देशिक मे शरणम्। जगतीमवितुं कलिताकृतयो निशरन्ति महामनसक्षलतः शिक मे शरणम्। गुरुपुङ्गव पुङ्गव केतन ते समदामयतां न हि कोऽपि सुधी। शरणागत वत्सल तत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणम्। विधिदानमया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो। कृतमेव विधेहि कृपां सहजां भव शङ्कर देशिक मे शरणम्।
சங்கர ஹர ஹர சங்கர
जय शङ्कर
ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர
हर शङ्कर हर हर शङ्कर
ஹர ஹர சங்கர.
जय जय शङ्कर।
இந்த இந்த குகையானது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓம்காரேஸ்வர்ல நர்மதா நதிக்கரையில உள்ள இடம் இது. இதுதான் கோவிந்த பகவத் பாதர் நம்ம ஜெகத்குரு ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியாளுக்கு தீட்சை கொடுத்த இடம்.
பகவத்பாதாள் வந்து அவருடைய குருவான கோவிந்த் பகவத்பாதரை முதல்ல சந்திச்ச குகை இந்த குகை. இதே இடம்தான். சந்திச்ச உடனே முதல் சந்திப்புல ஆச்சாரியோட குரு சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். இது நமக்கு ஒரு சூக்ஷ்ம மெசேஜ் கிடைக்கிறது. ஒருவருக்கு குரு கிடைக்கணும்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. நம்ம குருவை போய் தேடி போறது, இன்னொன்னு குரு வந்து நமக்காக காத்துட்டு இருப்பார், எப்படா அவன் வருவான்னு. சாட்சாத் ஈஸ்வர ஸ்வரூபமான ஆச்சாரியால் காலடியில் அவதாரம் பண்ணி நேரா இங்க ஓங்காரேஸ்வரர் வந்து இந்த குகையில தபஸ் பண்ணிட்டு இருக்கிற தன் குருவை வந்து முதல்ல முதல்ல தரிசனம் பண்றார். அவர்கிட்ட சன்னியாச தீட்சை இதே நர்மதை கரையில கரையில வாங்கிக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான இடத்துக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கோம்.